Theni மாவட்டம் உத்தமபாளையம் அருகே புதிதாக கட்டி திறக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பயணிகள் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே தேவாரம் பேரூராட்சி அமைந்துள்ளது. பேரூராட்சி சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் வசதிக்காகவும் பேரூராட்சியில் வசிக்கும் மக்களுக்காகவும் நகரின் மைய பகுதியில் அம்பேத்கர் நினைவு பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. மிகவும் பழமையான பேருந்து நிலையமாக சிதிலம் அடைந்திருந்ததால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பேருந்து நிலையத்தினை புதிதாக கட்டினார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக புதிய பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்தார்கள். இந்நிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக நிழற்குடை மற்றும் அமரும் இருக்கைகள் உட்பட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் பெரிதும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் கிராம பகுதிகளில் இருந்து வரும் பள்ளி மாணவர்கள் 30 நிமிடம் முதல் 1 மணி நேரம் வரை காத்திருந்து பஸ் ஏறி செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் மற்றும் பள்ளி மாணவிகளின் நலன் கருதி அடிப்படை புதிய பேருந்து நிலையத்தில் போதிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும், மேலும் மதுபான கூடாரமாக பேருந்து நிலையத்தினை ஒரு சில சமூக விரோதிகள் பயன்படுத்தி குப்பை கழிவுகளை மற்றும் ஆங்காங்கே மது பாட்டில்களை விட்டுச் செல்வதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் தெரிவித்து மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர்.